ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. நம்ம திருவிளையாடல் புராணம் பார்த்துட்டு வரோம். அதுல பழியஞ்ச நாதராய் இருத்தல்னு பகவானை பத்தி நம்ம போன பதிவுல பார்த்தோம். இந்த பதிவுல மா பாதகம் தீர்த்தல். பாண்டிய நாட்டினை குலோத்துங்க பாண்டியன் செம்மையாக ஆட்சி புரிந்து வந்த காலத்தில் அவந்தி என்னும் நகரில் வேதியன் ஒருவன் தன் அழகான மனைவியோடு வசித்து வந்தான். அவர்களுக்கு உரிய காலத்தில் புதல்வன் ஒருவன் பிறந்தான். தங்கள் புதல்வனை சீராட்டியும் பாராட்டியும் வேதியனும் அவன் மனைவியும் வளர்த்து வந்தனர். ஆனால் வயதாக வயதாக அந்த புதல்வன் கொடிய செயல்களை புரிந்து தீயவனாகவே வளர ஆரம்பித்தான். காலை பருவம் அடைந்ததும் காமம் மிகுந்தவனாக விளங்கினான். இதனால் கருத்தினை இழந்து மா பாவியாக காமவெறி அவன் கண்களை மறைத்தது, அவனுடைய அறிவையும் இழக்க வைத்தது. கட்டுக்குலையாத பேரழகோடு விளங்கிய தன் தாயையே தனது இச்சைக்குரிய பொருளாக அவன் கோரிய போது குணம் கெடுத்து திரிந்த அவனது இழிந்த அன்னையும் மகனின் தகாத உறவுக்கு சம்மதித்தாள். ஆம், பெண்மைக்குரிய அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு எனும் நான்கு குணங்களையும் நீங்கியவளாக இருந்தாள் அவள். காமத்தால் உண்டாகும் இன்பம் சிறிதளவே ஆனாலும் துன்பம் மிகுந்தே வரும். தீவினை அவனை பெரிதும் வாட்டியது. அறிவு என்னும் சந்திரனை காமம் என்ற அரவு விழுங்கியது. அந்த இழிமகன் தன் தாயுடனே கூடி ஒழுகுதலை அவனது தந்தை வேதியன் அறிந்திருந்தான் என்றாலும் இழிவான இவ்விஷயம் வெளிப்பட தான் காரணமாக இருத்தல் கூடாது என்று அமைதியாக இருந்தான். ஒரு நாள் மகனும் தாயும் கூடியிருப்பதை பார்த்தபோது கூட அவ்வேதியன் ஏதும் கூறாமல் அவ்விடத்தை விட்டு அகன்றான். வேதியனது மகனான அந்த இழி குணத்தவனுக்கு தன் தந்தை மீதே கோபம் வந்தது. தன் தகாத நடவடிக்கைகளுக்கு தன் தந்தையே இருப்பது பெரும் இடைஞ்சலாக இருக்கும் என்று எண்ணினான். ஒரு நாள் தந்தையை கொன்று விடுகிறேன் என உரைத்து அவன் கிளம்பிய போது, தாயிடமே காம களியாட்டம் புரியும் பாவியான நீ உன் தந்தையை கொன்றாயானால் மாபெரும் பாவியாவா என்று வேதியன் மனைவி கூறினாள். பெரும் பாவியானாலும் பரவாயில்லை என எண்ணி அக்கொடியவன் மண்வெட்டி ஒன்றினை எடுத்து சென்று தனது தந்தையை துண்டு துண்டாக வெட்டி சாய்த்தான். பின் அன்றைய இரவு தன்னால் கொல்லப்பட்ட தந்தையை தீயிட்டு கொளுத்திவிட்டு தன் தாயுடன் சுமக்கும் அளவுக்கு பொருள்களை எடுத்துக்கொண்டு காட்டு வழியே நெடும் தொலைவு சென்று விட்டான். இவ்வாறு வேதியன் புதல்வன் தன் காதல் தாயுடன் காட்டு வழியே செல்லும் போது வழிப்பறி கொள்ளையர் சிலர் இவர்கள் இருவரையும் வளைத்து பிடித்து கொண்டனர்.
அவர்கள் கொண்டு சென்ற அனைத்து பொருள்களையும் கொள்ளையர்கள் பிடுங்கிக் கொண்டு பேரழகோடு விளங்கிய வேதியனின் மனைவியையும் தங்களோடு இழுத்து சென்று விட்டனர். தன் காதல் தாயையும் பொருள்களையும் ஒருங்கே இழந்த அக்கேடுகெட்ட வேதியன் மகன் தனியன் ஆனான். தன்னால் வெட்டப்பட்டு இறந்த தன் தந்தை வேதியன் என்பதால் பிராமண கொலை, தந்தை கொலை ஆகிய இரண்டு பாவங்களும் ஒன்று சேர்ந்து மாபாதக பழியாக உருவாகி வேதியன் மகனை பிடித்து கொண்டது. அப்பழி வேதியன் மகனை படாத பாடுபடுத்தியது. ஐயகோ, நான் என்ன செய்வேன்? மாபாதக பழி என்னை இந்த பாடுபடுத்துகிறதே என்று அவன் அழுது புலம்பி திரிந்தான். இவ்வாறு திரிந்த அவன் ஒருவாறாக மதுரை மாநகரம் வந்து சேர்ந்தான். அப்போது மதுரை மீனாட்சி அம்மையும் சொக்கநாத பெருமானும் ஒரு வேடுவன் வேடுவச்சி போன்று உருமாறி திருக்கோயில் வாயிலருகே அமர்ந்து சொக்கட்டான் ஆட்டம் ஆடிக்கொண்டிருந்தனர். அது சமயம் வேதியன் மகன் அங்கு வருவதைக் கண்டு வேடுவன் எவரும் மனதால் நினைக்க கூட பார்க்க இயலாத மா பாதகத்தை செய்திட்ட கொடும் பாவி வருவதை பார். காமவெறியால் தான் கெட்ட குணம் கெட்டதோடு பிறந்த வேதியர் குலத்திற்கு பெரும் பழி உண்டாக்கிய பாவி இவனே. இவனுக்கு நரகமே கெதி என்றார். ஒன்றும் அறியாதவர் போன்று அப்பெருமான் வேதியன் மகனை நோக்கி, அப்பா, ஏன் நீ துன்பத்தால் அலைந்து திரிகிறாய் என்று வினவினார். முப்பிறப்பில் நான் செய்த பாவத்தின் பயனாய் இப்பிறப்பில் காம வெறி கொண்டவனாய் என்னை பெற்றெடுத்த என் தாயிடமே கூடியொழுகிறேன். அது மட்டுமா, ஒரு பாவம் அறியாத வேதியரான என் தந்தையை கொன்றேன். அதனால் உண்டான பிரம்மஹத்தி தோஷம் என்னை பிடித்து கொண்டு வருத்துகிறதே என்று வேதியன் மகன் அழுது புலம்பினான். அவனது பெரும் அவல நிலையை கண்ட இறைவன் கருணை கொண்டு அவன் மீது இரக்கம் கொண்டு, உன் கொடிய பாவம் இந்நகரத்திலேதான் விலகும், வேறெங்கு சென்றாலும் ஒருபோதும் அப்பாவம் உன்னை விட்டு விலகாது. எனவே இவ்வூரிலேயே நீ பிச்சை எடுத்து ஒரு வேளை மட்டும் உண்பாயாக. தூய்மையான உள்ளம் கொண்ட மெய்ஞான சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வாயாக. சூரிய உதயத்திற்கு முன்பே விழித்தெழுந்து அருகம்புல்லை பறித்து பசுகளுக்கு இரையாக அளித்திடு. தினம்தோறும் முக்காலமும் திருக்கோயிலின் புறத்தே இருக்கும் தொட்டி தீர்த்தத்தில் ஸ்தானம் செய்து சொக்கநாதரை 108 முறை அங்க பிரதட்சணை செய்வாயாக. இத்தகைய அருந்தவ நெறியை நீ மேற்கொண்டாயானால் உன்னை பிடித்திடும் வருந்திடும் பிரம்மஹத்தி தோஷம் விலகும் என்று sokkanathar அருளினார். சிவபெருமானின் கூற்றை கேட்ட வேடுவச்சி உருவிருந்த அன்னை மீனாட்சி, சுவாமி, இது என்ன விந்தை?
கொடிய நரகத்தில் கோடி வருடங்கள் விழுந்து வருந்த வேண்டிய இந்த இழிமகன் உய்யுமாறு வழிகாட்டியது எதனால் என்று வினாவினார். வேடுவன் கோலம் கொண்ட இறைவன், தேவி, இத்தகைய கொடிய பாவிகளை திருத்தி காப்பதுதானே என் தர்மம் என கூறினார். சுவாமி, தாங்கள் திருவுளம் கொண்டால் கொடிய மனம் கொண்ட பாவிகளுக்கு உயர்த்திடுவேன். தேவரின் திருவிளையாடல்கள் அறிய வல்லார் ஏவர் உள்ளார் என்று உரைத்து மீனாட்சி மகிழ்ந்தார். இவ்வாறு அன்னை மீனாட்சி மகிழ்ந்து உரைத்ததும் வேடுவ உருவம் கொண்ட அம்மையும் அப்பனும் மறைந்தனர். அதை கண்ட மா பாதக பாவியான வேதியன் மகன் வியந்து இறைவனை போற்றி துதித்து வணங்கினான். இறையனாரின் உரைத்தருளப்படி நல் விரதங்களை கொண்டு சிவ தொண்டுகளையும் செய்து வந்து பழிகாரன் 3 திங்களிலே அம்மா பாதகம் நீங்க பெற்றான். பின் திவ்ய பிராமண உருவை பெற்றதோடு மதுரை சொக்கேசர் மீது பற்பல வடமொழி துதிப்பாடல்களை பக்தியுடன் பாடி அவரது திருவடிகளை சூட்டி பேரின்பம் அடைந்தான். பின் சச்சிதானந்த ஸ்வரூபமாக விளங்கும் இறைவனின் திருவடிகளில் ஐக்கியமானான். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.